சுனாமி பேரழிவின் 20 ஆண்டு நிறைவு, இறந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி. நெடுஞ்சாலைகளில் மின்கம்பி திருடப்படுவதை தடுக்க விசேட நடவடிக்கை. கடலில் நீராட சென்ற இந்திய பிரஜை நீரில் மூழ்கி உயிரிழப்பு. போலீஸ் அதிகாரிகளின் இடமாற்றம் குறித்து எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். 35,000க்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்ட சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டு இன்றுடன் 20 வருடங்கள் நிறைவடைகின்றது. இதற்கமைய நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு அனர்த்தங்களினால் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறும் வகையில் இன்று தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 2004ஆம் ஆண்டு சுனாமியில் 35,000க்கும் அதிகமானோர் பலியானதுடன் 5,000த்திற்கும் அதிகமானோர் காணாமல் போயினர். அதன்படி 2005ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி தேசிய பாதுகாப்பு தினமாக அறிவிக்கப்பட்டு வருகின்றது. இவ்வருடம் தேசிய பாதுகாப்பு தினத்தை மாவட்ட மட்டத்தில் நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் பிரதான நிகழ்வு காலி பெரளிய சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுனாமி அனர்த்தம் மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் உயிரிழந்த மக்களை நினைவு கூறும் வகையில் இன்று காலை 9:25 மணி முதல் 9:27 மணி வரை 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதற்கிடையில் 2004இல் நாட்டை பாதித்த சுனாமியுடன் சுனாமி எச்சரிக்கையை கண்டறிய நாட்டின் 14 மாவட்டங்களில் 77 சுனாமி கோபுரங்கள் நிறுவப்பட்டன. எவ்வாறாயினும் 77 சுனாமி கோபுரங்களில் 5க்கும் குறைவானவையே தற்போது செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுனாமி கோபுரங்களை நிறுவுவதற்கான தொழில்நுட்ப ஆதரவை அமெரிக்க நிறுவனம் ஒன்று வழங்கியுள்ளதுடன் கோபுரங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பின்னர் பல தடவைகள் அவற்றை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் குறித்த நிறுவனம் உற்பத்தியை இடைநிறுத்தியதன் காரணமாக செயலிழந்த கோபுரங்களை சரி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மாவட்ட மட்டத்தில் ராணுவத்தினர் மற்றும் போலீசார் கோபுரங்களுக்கு பொறுப்பாக இருந்ததுடன் அவை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகளால் கண்காணிக்கப்பட்டன. சுனாமி அனர்த்தம் தொடர்பில் சர்வதேச மட்டத்திலிருந்து வளிமண்டலவியல் திணைக்களத்திற்கு கிடைக்கும் தகவலை அடுத்து வளிமண்டலவியல் திணைக்களம் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு அறிவித்த பின்னர் இந்த கோபுரங்களை பயன்படுத்துவது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்துவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த சுனாமி கோபுரங்களின் தொழில்நுட்ப செயல்திறன் குறித்து நிபுணர் குழு மூலம் பரிந்துரைகளை பெற்று எதிர்காலத்தில் எவ்வாறு செயற்படுத்துவது என்பது குறித்த திட்டங்களை தயாரித்து வருவதாக மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இதுவரை 14 கடலோர மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 70,000 பேரின் தொலைபேசிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை பற்றிய சமிஞ்சைகளை வழங்கும் திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்த முகாமைத்துவம் மத்திய நிலையம், தொலைத்தொடர்பு ஆணைக்குழு, இந்நாட்டில் தொடர்பாடலை வழங்கும் தொலைபேசி வலையமைப்புகள் என்பவற்றுடன் இணைந்து சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் குறுந்தகவல் மூலம் மக்களுக்கு அறிவிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய தொழில்நுட்பம் காரணமாக இலங்கையில் சுனாமி போன்ற அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்க நன்கு தயாராக உள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவி விஞ்ஞான பிரிவின் பேராசிரியர் அதுல சேனாரத்ன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அதற்கான ஒத்திகைகளை நடத்துவது மிகவும் முக்கியமானது என பேராசிரியர் அதுல சேனாரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க நெடுஞ்சாலையில் மின்கம்பிகள் திருடப்படுவதை தடுக்கும் வகையில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் உதவியை நாட போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் போதைப்பொருள் பாவனையாளர்களினால் அறுக்கப்பட்ட மின்கம்பிகள் தொடர்பில் அமைச்சுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளை கருத்தில் கொண்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க நெடுஞ்சாலையில் மின்கம்பிகள் அறுந்து திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்பட்டுள்ள போதிலும் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் மீண்டும் இரவு வேளைகளில் இந்த திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வீதியை பயன்படுத்தும் மக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹிக்கடுவை தொடந்துவ பகுதியில் நேற்று புதன்கிழமை கடலில் நீராடச் சென்ற வெளிநாட்டவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 57 வயதான இந்திய பிரஜையாவார். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர் நேற்று மாலை தனது மகள், மகன் மற்றும் மற்றொரு நபருடன் கடலில் நீராடிக் கொண்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இதன்போது பிரதேசவாசிகள் குறித்த நபரை கரைக்கு கொண்டு வந்து காப்பாற்றுவதற்காக கராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்த போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் கராபிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஹிக்கடுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள அனைத்து போலீஸ் அதிகாரிகளின் வருடாந்த இடமாற்ற உத்தரவுகளை 6 மாதங்களுக்கு தாமதப்படுத்த பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தீர்மானித்துள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் வருடாந்த இடமாற்ற உத்தரவை நீடிப்பது தொடர்பில் இலங்கை போலீஸ் தலைமையகம் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் கையொப்பத்துடன் விசேட அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த அறிவிப்பானது நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் நேற்று அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கமைய போலீஸ் அதிகாரிகளின் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்ற உத்தரவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான திகதி 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை நீடிக்கப்பட உள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். மேலும் கட்டாய காரணங்களுக்காக 2025ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதிக்கு முன்னர் வருடாந்த இடமாற்ற உத்தரவுகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய அதிகாரிகள் இருந்தால் இது தொடர்பான அறிக்கைகளை மாகாண மட்டத்தில் உள்ள மாகாணங்களுக்கு பொறுப்பான மூத்த டிஐஜிகள் தயாரித்து டிஐஜி மனிதவள மேலாண்மைக்கு அனுப்ப வேண்டும். கடமை தேவைகளின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்ற உத்தரவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த உத்தரவு தடையாக இருக்காது என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை பதில் போலீஸ் மா அதிபரின் இந்த முடிவால் நாடளாவிய ரீதியில் உள்ள போலீஸ் நிலையங்களில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் தமது தனிப்பட்ட தேவைகள் காரணமாக இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்த பல போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்நிலையில் பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின்படி 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்றங்களுக்கு விண்ணப்பித்து அங்கீகரிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு ஜூலை 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மக்கள் இராணுவத்தினரின் காணிகளை விடுவிக்க கோரவில்லை என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோருகின்றார்கள் என்ற தெளிவுபடுத்தலை தென்னிலங்கை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்துள்ளேன் என வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். பூனேயன்காடு இந்து மயானத்தில் நேற்று இடம்பெற்ற மரநடுகை நிகழ்வில் உரையாற்றிய போதே ஆளுநர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், 2015ஆம் ஆண்டு காலத்தில் யாழ் மாவட்ட செயலாளராக நான் இருந்தபோது படிப்படியாக பல பிரதேசங்கள் விடுவிக்கப்பட்டன. விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மக்கள் குடியமரவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் வீட்டு திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தினோம். மக்களும் எதிர்பார்த்ததை போன்று மீள் குடியமர்ந்தார்கள். 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தை தொடர்ந்து காணி விடுவிப்புகள் நடைபெறவில்லை. இந்த ஆண்டு சிறிய அளவில் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. விடுவிக்கப்பட்ட காணிகளை விவசாய பூமியாக மாற்றுவதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யும் உதவி. இடம்பெயர்ந்தவர்களின் வலி எனக்கு தெரியும். நானும் இடம்பெயர்ந்த ஒருவன் தான். தற்போது யாழ் மாவட்ட ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள யகம்பத் நேர் சிந்தனை உடைய ஒருவர். எனவே இந்த அரசாங்கத்தின் காலத்தில் படிப்படியாக காணிகளை விடுவிக்க முடியும் என நம்புகின்றோம். இந்த காணிகள் வீதிகள் விடுவிக்கப்பட்டது. தென்னிலங்கையிலிருந்து சில தேவையற்ற கருத்துக்கள் வெளியிடப்பட்டு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. தென்னிலங்கை மக்களுக்கு இங்கு நடைபெறுவது என்ன என்ற உண்மையை தெளிவுபடுத்துமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்திருக்கின்றேன். வடக்கு மக்கள் எல்லோருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். விரைவில் சாதகமான விடயங்கள் நடக்கும் என நம்புகின்றேன் என ஆளுநர் தெரிவித்தார்.